SriSankaraTv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்ச் மாதம் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, சஷ்டி திதி. முருகனின் அருளோடு இந்த நாளை நாம் தொடங்கலாம். இந்த நாளில் 12 ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன் பரிகாரம் இதெல்லாம் பார்த்துட்டு ஆஸ் யூஷுவல் கிரி நமக்கான ஒரு கேள்வியும் வச்சிருக்கிறாரு, பார்க்கலாம். சுக்கிரவாரத்தில் இந்த நாளில் மேஷராசி அன்பர்களுக்கு சந்திரன் 2ஆம் இடத்தில் மாறியாச்சு. ஸோ குரு பகவான் ஜென்மத்தில் இருக்கார். 12ஆம் இடத்தில் ராகு புதன் சூரியன் இருக்கிறார். இப்படி ஒரு கிரக சஞ்சாரத்தில் மேஷராசி அன்பர்களான உங்களுக்கு இன்றைய நாள் மனதிற்கு திருப்தியாக இருக்கும். இன்னைக்கு சஷ்டி திதியாக இருக்கிறதுனால முருகப்பெருமானை வணங்கலாம். முக்கியமாக இன்றைக்கி எதில் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக இன்றைக்கி யாராவது டூ வீலர்ஸ் புதுசாக எடுக்கிறீங்க, இல்லை நீங்கள் டூ வீலரில் போகிறீங்க அப்படிங்கும்பொழுது ஒன்று வண்டிக்கு நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது செலவுகள் வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அதில் மட்டும் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கலாம். ஏன்னா 12ஆம் இடத்துல நமக்கு சூரியன் ராகு புதன் இருக்கிறதுனால இந்த மாதிரியான ஏதாவது விரய செலவுகளை கொடுக்க நேரிடும். அதனால் காலையிலேயே இன்றைக்கி நம்ம விநாயகருக்கு ஒரு சிதறு தேங்காய் போட்டுட்டு ஆஃபீஸ் கிளம்புனா இந்த நாள் நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்கள், இன்றைக்கி ரிஷபராசி அன்பர்களுக்கு நம்ம நல்ல ஒரு வெற்றி பாதையை காண்பிக்கக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எக்ஸாம்ஸ்லாம் நீங்கள் எழுதி நிறையா ஏதாவது ப்ரொமோஷன் எக்ஸாம்ஸ் இந்த மாதிரிலாம் எழுதியிருப்பீங்கள்ல, ரிசல்ட்ஸ்க்கெல்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்கலாம். ஸோ இந்த நாளில் அதுக்கான ரிசல்ட்ஸ்லாம் வரும்போது சும்மா அடித்து தூள் கலப்பு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நாளாக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ஸ்லாம் வச்சவங்களுக்கு அதுவும் நல்லா ஸ்மூத்தாக நடக்கும். மனதிற்கு ரொம்ப ரம்யமான நாளாகவே அமைகிறது. இன்று இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். சந்திரன் உங்கள் ராசியில் இருக்கிறதுனால நல்லவே ஒரு மன அமைதி கிடைக்கும். பாக்கியத்தில் செவ்வாய் உச்சம்பலம் பெற்றிருக்கிறாரு. அதனால் நமக்கு வந்து சேர வேண்டிய அனைத்து நல்ல விஷயங்களும் இன்றைய நாளில் வரும். வெள்ளிக்கிழமை சஷ்டி திதியான இன்னைக்கு முருகப்பெருமானையும் மற்றும் துர்கைக்கு தீபம் ஏற்றலாம். மிதுன ராசி அன்பர்கள், இன்றைக்கி நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஏன்னா புத்திரகாரகன் சுக்கிரன் பாக்கியத்தில் உட்கார்ந்துருக்கிறதுனால பூர்வ புண்ணிய பலங்கள் அதிகரிக்கும். நமக்கு சனியும் சுக்கிரனும் பாக்கியத்தில் அமைந்திருக்கிறது ஒரு மிகப்பெரிய ப்ளஸ். அண்ட் 10ஆம் இடத்துல சூரியன் ராகு புதன் இருக்கிறதுனால கொஞ்சம் நம்ம எதிரிகளிடத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டங்களை எல்லாம் இந்த ராகுவும் சூரியனும் கொடுப்பாங்க. பட் அதே சமயத்தில் நம்ம மேலே தப்பு இல்லை அப்படிங்கிறதையும் புரிய வைப்பாங்க. வங்கி அலுவலகத்தில் வேலை செய்பவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கலாம். வழக்கறிஞர்களும் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் கடகராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுக்கு அனைத்து விதமான விஷயங்களிலும் முன்னேற்றத்தை தருவார். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் இன்று உங்களுக்கு குடும்ப சந்தோஷங்கள் மற்றும் அலுவலக சந்தோஷங்களில் சின்ன சின்ன குறைபாடுகளை கொடுத்தாலும் அதற்கு பிறகு சந்தோஷங்களை தரக்கூடிய நாளாகவே அமைகிறது. இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவு இருக்கும். சந்திர பகவானின் சஞ்சாரம் இன்று லாபத்தில் இருப்பதனால் கடகராசி அன்பர்கள் புதிய வியாபார முயற்சியில் ஈடுபடலாம். இன்று விநாயகரினுடைய வழிபாடும் மற்றும் வெள்ளிக்கிழமையான இன்று மாலை நேரத்தில் மாரியம்மனை வணங்குவது நல்லது. சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். குடும்ப பாரங்கள் தீரக்கூடியதாகவே அமைகிறது. கொடுக்கல் வாங்கலிலிருந்து வந்த கஷ்டங்களும் மாறும். இன்று இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகத்தை தரக்கூடியதாக இருக்கும். பல நாட்களாக நீங்கள் பேசிக்கொண்டிருந்த இந்த வியாபார விஷயங்கள் இன்று நல்ல ஒரு முன்னேற்றமும் உண்டு. ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவதோ அல்லது கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளில் கையெழுத்திடுவதோ இன்றைய நாளில் உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன், ராகு, புத பகவான் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகளை கொடுக்கலாம். பெரிதளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவானும் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானும் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளை கொடுப்பார். காதல் வாழ்க்கையில் நல்ல ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய நாளாக அமைகிறது. திருமண யோகங்கள் கைகூடும். சஷ்டி திதியான இன்று வெள்ளிக்கிழமையில் ஒரு சிலருக்கு திருமண யோகங்களும் மற்றும் புத்திர பாக்கியங்களும் மனதிற்கு நிறைவாகவே அமைகிறது. கன்னிராசி நேயர்களுக்கு அலுவலகத்தில் இன்று இடமாற்றங்களும் மற்றும் பதவி உயர்வுகளும் வரக்கூடிய சூழ்நிலைகளும் அமையலாம். துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் துலாம் ராசி நேயர்களுக்கு பண பிரச்சனைகள் மற்றும் பணம் வரவு செலவு ஆகியவற்றில் இருந்து வந்த குழப்பங்கள் மாறும். அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் புதிய நண்பர்களினுடன் இருந்து வந்த உறவு முறைகள் மற்றும் புதிய நண்பர்களினுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு மனதிற்கு திருப்தியை தரலாம். ஒரு சிலருக்கு இன்று வண்டி வாகனங்கள் வாங்குவது விற்பது மற்றும் வீடு வாங்குவது விற்பது இது போன்ற நிகழ்வுகளில் நீங்கள் முயற்சிகளில் முடிவெடுப்பதோ அல்லது முக்கியமான நபர்களிடத்தில் சென்று இதற்காக பணம் பெறுவதோ இந்த நாளில் உங்களுக்கு மனதிற்கு திருப்தியும் ஆறுதலும் கிடைக்கும். விருச்சிகராசி நேயர்கள், இன்று விருச்சிகராசி நேயர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். மனதிற்கு திருப்தியான நபர்களுடன் இந்த நாளை நீங்கள் பொழுதை கழிப்பது மனதிற்கு சந்தோஷத்தை தரலாம். நண்பர்கள், உறவினர்கள் உங்கள் கூட இருப்பது உங்களுக்கு மிகப்பெரிய பலமாகும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் நல்ல செய்திகளும் வந்து சேரும். ஒரு சிலருக்கு பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். கண் மற்றும் பல் சம்பந்தப்பட்ட நோயினால் ஒரு சிலர் பாதிக்கப்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
தனுசு ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் மற்றும் பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தையும் பார்க்கலாம். 5ஆம் இடத்தில் குரு மற்றும் 6ஆம் இடத்தில் சந்திரனின் இருப்பது இன்று உங்களுக்கு வரவுக்கு ஏற்ற செலவுகள் காத்திருக்கிறது. புதிய மனிதர்களிடத்தில் ஏற்படக்கூடிய ஒப்பந்தங்களோ அல்லது பேச்சுவார்த்தைகளோ வியாபார சம்பந்தப்பட்டதை ஒத்தி வைக்கலாம். மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் மகர ராசி நேயர்களுக்கு மன நிறைவான நாளாக இருக்கும். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் குழந்தைகளுக்கான ஒரு நல்ல உற்சாகமான செய்தியை கேட்கலாம். குடும்பத்தில் குழந்தைகளினுடைய பிறப்போ அல்லது குழந்தை பாக்கியத்திற்கான முயற்சிகளோ மருத்துவரை சென்று சந்திப்பதோ வெற்றியை தரும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் தருவார். இன்று இந்த சூரியன் ராகு புதன் ஒன்றாக சேர்ந்திருப்பதனால் நாகம் சம்பந்தப்பட்ட ஆலயத்திற்கு சென்று பாலபிஷேகம் செய்வது நல்லது. கும்பராசி நேயர்கள், குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் குடும்பத்தில் சற்று குழப்பங்களை கொடுக்கும். பூரட்டாதி மற்றும் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாளில் குழந்தைகளாலும் மற்றும் கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து போகலாம். விநாயக பெருமானை வழிபாடு செய்வது நல்லது. இன்று விநாயக பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்தால் இந்த குடும்ப குழப்பங்கள் தீரும். கும்பராசி நேயர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் புதிய நண்பர்களால் சில சிக்கல்கள் வர நேரிடலாம். ஆகவே புதிய நண்பர்களை நம்ப வேண்டாம். இன்று மாலை நேரத்தில் விநாயகர் ஆலய வழிபாடு மற்றும் சிதறு தேங்காய் உடைப்பதும் சிறப்பு. மீனராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் ராகு புதன் சற்று மன சஞ்சலத்தை கொடுக்கலாம். கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன குழப்பங்களும் வாக்குவாதங்களும் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானின் சஞ்சாரம் புதிய வண்டி வாகன யோகங்களை தரும். மீனராசி நேயர்களுக்கு பல மாதங்களாக தூக்கமின்மை மற்றும் உடல் ஆரோக்கியத்தினால் ஏற்படக்கூடிய மன சஞ்சலங்கள் இன்று உங்களினுடைய நண்பர்களால் தீரக்கூடும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரலாம். மீனராசி நேயர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகள் வருவதும் மற்றும் குடும்ப சௌக்கியங்கள் ஓங்குவதற்கும் குலதெய்வ பிரார்த்தனை சிறந்தது. வெள்ளிக்கிழமை சஷ்டி திதியான இன்றைய நாளில் முருகப்பெருமானையும் வணங்கலாம். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன?
ஒருவரின் ஜனன ஜாதகத்தில் அவரது நட்பு வட்டம் பற்றி கணிக்க முடியுமா?
இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய குடும்பங்களில் இன்றைக்கி குடும்ப கல்யாணத்துக்கெல்லாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உறவுக்காரர்களே பார்க்க முடியாது. ஏன்னா இன்றைக்கி உறவுகள் எல்லாமே குறைஞ்சி போயிடுது, நண்பர்களுடைய ஆதிக்கம் அதிகமாகிடுச்சு. இப்போ ஒரு வீட்டில் ஒரு பொண்ணு கல்யாணத்துக்கு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், இப்போ அப்பா அம்மா வந்து அந்த பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு வரேன்னு பார்த்தா கூட கூட பிறந்தவங்களும் அப்பா அம்மாவும் முடிவு பண்ணுறதில்ல, ஃப்ரெண்ட்ஸுங்க தான் முடிவு பண்ணுறாங்க. இதுதான் உனக்கு கரெக்டு, நீ இப்படி கல்யாணம் பண்ணிக்கணும். பசங்களும் ஃப்ரெண்ட்ஸுங்க சொல்கிறது தான் கேட்குறாங்க. ஸோ இன்றைக்கி உறவினர்கள் இடையே இருந்தக்கூடிய ஆதிக்கம் குடும்பத்தில் வந்து குறைந்து விட்டது. நண்பர்களினுடைய ஆதிக்கம் வந்து அதிகரித்து விட்டது. இது உலக அளவில் இருக்கக்கூடிய ஒன்று. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து உறவின் முறைகளில் வந்து பார்க்கும் பொழுது செவ்வாய்க்கான ஒரு தன்மை, நான் ஏற்கனவே செவ்வாயை பற்றி வேறு பேசியிருக்கேன். ஸோ செவ்வாயினுடைய பலம் குடும்பத்தில் அந்த ஜாதகத்தில் நல்லா இருந்தால் உறவுகளிடையே, பட் நிறைய குடும்பங்கள் இன்றைக்கி அந்த உறவை கட்டுக்கோப்பாக வச்சுருக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸுங்க திருட்டுத்தனமாக வந்து வாட்ஸ்அப்லேயோ இதுலேயோ நான் பார்க்குறது தான், ப்ரொஃபஷனில் நான் டெய்லி பார்க்குறது தான். ஸோ இந்த நட்புகள் அப்படிங்கும்போது ரெண்டு பக்கம் நம்ம சொல்லலாம். ஒன்று, ஒரு மனிதனை உயர்த்துவதும், இன்னொன்று ஒரு மனிதனை வீழ்த்துவதும். ஸோ ஒரு மனிதனை உயர்த்துவது இந்த நட்பு வகையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவனுக்கு கிரகங்கள் நல்லாயிருக்கும். இந்த சுப கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் நல்ல இடத்துல இருக்கும். அண்டு லக்னத்திலிருந்து 4ஆம் பாவம் 9ஆம் பாவம் இதெல்லாம் இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி வந்து பேசும். இதே இது அவனுக்கு நல்லா இல்லை அப்படிங்கும்பொழுது அவங்க ஹேபிட்ஸு, அவங்க எப்படி வந்து தவறான முறைகளில் வாழ்க்கையை வாழறாங்க, ஒரு மொராலிட்டியெல்லாம் இல்லை அப்படிங்கும்பொழுது அதற்கு சுக்கிரன் ராகு கேதுவெல்லாம் அந்த இடத்துல போய் உட்கார்றதோ இல்லை அந்த பார்வையில் இருக்கிறதையோ நம்ம சொல்லலாம். ஸோ நட்புகளுக்கு வந்து உண்டான ஒரு விஷயத்தை இன்றைக்கி ஜாதகத்தில் பார்க்க முடியுமா அப்படின்னா இன்றைக்கி நட்புகள் தான் நம்மளுடைய வாழ்க்கையே வந்து ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லலாம். ஏன்னா முக்கால்வாசி நீங்கள் வந்து இந்த முகநூல் பதிவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நண்பர்களுடைய அவங்க கூட சேர்ந்து எங்கே வெளியில் போகிறாங்க, இல்லை நண்பர்கள் தான் இன்றைக்கி உலகமே, இவங்க தான் எனக்கு லைஃபே அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம நிறைய பதிவுகளையும் நம்ம பார்க்கிறோம். ஸோ நண்பர்களை பற்றி தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா ஜாதகத்தை பற்றி நம்ம பார்த்து கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ இது வந்து ஒரு பெரிய சப்ஜெக்ட், உண்மையிலேயே பேசினா எவ்வளோ நேரம் வேணாலும் பேசலாம். பட் சுபதினம் நிகழ்ச்சி முடிய போகிற டைம் வந்தாச்சு. மீண்டும் நாளை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.